ஓம் நம சிவாய. என் ஆத்ம குருவான மானசீக குருவான அகத்திய மாமுனிவரின் திருப்பாதங்களே சரணம். எனக்கு jotidam கற்றுக் கொடுத்த ஜோதிட குருவான குருஜி பாலசுப்ரமணிய ஐயா அவர்களின் திருப்பொற்பாதங்களே சரணம். அனைவருக்கும் வணக்கம். லிங்காஸ்ரீ ஜோதிடத்திலிருந்து ஜோதிட வழிகாட்டி ஆயில்ய மைதிலி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போது நாள்தோறும் நம்ம வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வீட்டிலேருந்து வெளியேறுவோம், வேலைக்காக போவோம், நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கிறதுக்காக போவோம். ஆனால் நம்ம காலையில் நம்ம எழுந்துக்கும் போது இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம தூக்கத்துலேருந்து எழுந்துப்போம். இன்றைக்கி இந்த வேலை இருக்குது, எனக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு. ஆனால் நம்ம வெளியே போகும்பொழுது ஏதோ சில காரணங்களால் அந்த காரியங்கள் எல்லாமே வந்து நம்ம எண்ணப்படி நடக்காமல் அது வேறு ஒரு கோணத்தில் நடக்கும்பொழுது அந்த இடத்துல நமக்கு ஒரு தோல்வியும் ஒரு மனக்கசப்பும் வரும். ஸோ அது போல் எல்லாமே இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து தாந்திரிக பரிகார முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் போகிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு success ஆகும். இந்த நம்ம ஒரு காரியத்துக்காக ஒரு செயல் ஒரு நடக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு வசிய சக்தி இருக்கணும், ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கணும். ஸோ நம்மளை பார்த்தாலே ஒருத்தவங்க வந்து பிடிக்கணும், பிடிச்சாதான் அவங்க நமக்கு வந்து நம்ம செயல்களை வந்து செஞ்சு தருவாங்க. நம்மளை பார்க்கும்போது ஒரு வெறுப்பாகவும் ஒரு அருவருப்பாகவும் பார்க்குறவங்களுக்கு நம்மக்கிட்ட வந்து இது பண்ணணும், நம்மக்கிட்ட ஒரு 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 வேலையை கொடுக்கணும், நம்ம காரியங்களை வந்து success பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் தோன்றாமல் இருக்கும். ஸோ அது போல் எல்லாமே இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறை ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். அதாவது காரிய வெற்றி தரக்கூடிய ஒரு எளிய முறை. ஸோ இந்த எளிய முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரும்பொழுது உங்கள் success எல்லாமே வந்து ஏறிக்கிட்டே போகும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தாங்க. அதாவது அருகம்பில் எடுத்துக்கோங்க. அருகம்பில் பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அருகம்பில் வந்து விநாயகருக்கு படைப்போம். ஸோ இந்த அருகம்பில் வந்து இப்போது நைட்டு போல் வாங்கிக்கோங்க. நைட்டு வாங்கி அருகம்பில்லை வந்து ஒரு தண்ணியில் ஊற வச்சுருங்க. அந்த அருகம்பில்லோட ரெண்டு ஏலக்காய் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சா அந்த தண்ணியை எடுத்து காலையில் என்ன பண்ணணும்னா முகத்தை அலம்பணும். முகத்தை அலம்பிட்டு கொஞ்சம் போல் பன்னீர்லேயும் முகத்தை அலம்பிட்டு அந்த ஒரு தண்ணியை வந்து நீங்கள் வெளியே வந்து கால் மிதி படாத ஒரு இடத்துல ஊற்றிட்டு அந்த அருகம்பில் எடுத்து உங்கள் தலையை சுற்றி நீங்கள் வீசிட்டு அந்த அருகம்பில் வந்து அதுவும் வந்து கால் மிதி படாத ஒரு இடத்துல வந்து வீசி போட்டுடுறோம். அது உங்களுடைய பூச்செடியாக இருக்கலாம், பூத்தொட்டிலாம் வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி இடத்துல வந்து அதை போட்டுட்டு போட்டுட்டு நீங்கள் விநாயகர் பெருமான் கிட்ட போயிட்டு ஆத்மார்த்தமாக வணங்கணும். அதாவது ஒரு ஒரே ஒரு மஞ்சள் துண்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ரூபா காயின், ஒரு கற்பூரம், இது மூணு இருந்தாலும் போதும். இல்லை உங்க எங்களுக்கு அந்த டைமில் வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கிடைக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கற்பூரமோ ஒரு ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க.
கற்பூரத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு, உங்களோட உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு, அந்த ஒரு ரூபாவும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு விநாயகர் பெருமானை வந்து ஏழு சுற்று சுற்றி வாங்க. ஸோ விநாயகர் பெருமானை வந்து ஏழு சுற்று வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்து விநாயகரை ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு அந்த ஒரு ரூபா காயினை வந்து அந்த அங்கே அந்த கோவிலில் எங்கே இருக்கோ அந்த கோவில் உண்டியலில் செலுத்திட்டு அந்த கற்பூரத்தை அவர் முன்னாடி ஏற்றி வச்சு ஆத்மார்த்தமாக வணங்குங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. ஏன்னா நமக்கு ஒரு கா ஒரு செயல்கள் நடக்கலைனாலே அந்த இடத்துல ஒரு தடை இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த தடைகள் எல்லாமே நீக்கக்கூடியவர் யாருன்னா கணபதி தான். ஸோ தடைகளில் வந்து நீக்கக்கூடியவர் யாருன்னா ஆனைமுகனான கணபதியே. ஸோ கணபதி தான் தடைகளை விலக்கக்கூடியவர். அந்த கணபதிக்கு அந்த கற்பூரத்தை ஆத்மாத்மாவாக சமர்ப்பிக்குங்க. சமர்ப்பிச்சுட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்த காரியங்கள் நடக்கணும், உங்களுக்கு ஏதோ ஒரு வேண்டுதலோடு இன்னைக்கு அந்த வீட்டை விட்டு கிளம்பியிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு வேண்டுதல் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடத்தி தருவார் கணபதி. ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன எளிய முறை தான். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.